யாழ் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் கரவெட்டியை வசிப்பிடமாகவும் ஆஸ்திரேலியா மெல்பேர்னை தற்பொழுதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் சச்சிதானந்தம் அவர்கள் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று ஆஸ்திரேலியா சிட்னியில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான கதிர்காமத்தம்பி வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகனும், புவனேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், பகீரதன் மருத்துவர், சத்தியன் பொறியியலாளர், மயூரன் பொறியியலாளர் ஆகியோரின் அன்பு தந்தையும், அஞ்சலா, சரண்யா, ஆதித்யா ஆகியோரின் மாமனாரும், அக்ஷயன், நேத்திரன், கவிநயன், ஆதிரா, அக்ஷரா ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், சதானந்தம், திலகவதி, கமலநாதன், ஞானப்பூங்கோதை, காலம் சென்றவர்களான செல்வ விநாயகம், சிவானந்தம் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், தில்லைநாதன், மனோகரன், சர்வேஸ்வரி, வதனா, மகேஸ்வரி, தவம், திலகவதி, ஞானேஸ்வரி, பத்மநாதன், சுந்தரலிங்கம், சக்தி தேவி, சிவயோகதேவி, நிர்மலா, காலம் சென்றவர்களான மகாலிங்கம், குலராஜவதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பாலகிருஷ்ணன், சேது ராகவன், அமல்ராஜ், காலம் சென்ற செல்வராசா ஆகியோரின் சகலனும், செல்வநாதன், ஜெகதீஸ்வரி, ஆனந்த நடேசன், தன்வதி ஆகியோரின் பாசமிகு சம்பந்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக் கிரியைகள் இருபத்து நான்காம் தேதி காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை Bunnerong Memorial Park, Frankston, Dandenong Road, Victoria மூன்று ஒன்று ஏழு ஐந்தில் இடம்பெறும். மேலதிக தொடர்புகளுக்கு மகன் பகீரதன் சக அறுபத்து ஒன்று நானூற்று பதினைந்து சைபர் ஐந்து நான்கு முன்னூற்று அறுபத்து மூன்று, சத்தியன் மகன் சக அறுபத்து ஒன்று நானூற்று மூன்று நானூற்று முப்பத்து ஆறு தொள்ளாயிரத்து எழுபது, மகன் மயூரன் சக அறுபத்து ஐந்து தொள்ளாயிரத்து பதிமூன்று எண்ணூற்று முப்பத்து ஏழு தொன்னூற்று ஐந்து. உற்றார் உறவினர் நண்பர்கள் இவ்வறிவித்தலை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.